சிவபெருமான தாயினும் இனியான் என்று ஏன் அடியவர்கள் பாடுகிறார்கள் என்று பார்த்தோம்னா அதுக்கு நுட்பமான ஒரு செய்தி இருக்குது. ஏன் தாயை விட வசத்தியா சுவாமி? ஆமாம், வசத்தி தான். ஏன்னா பொதுவாக தாய் என்ன பண்ணுவா, நினைந்து பால் கொடுப்பா அப்படின்னு சொல்லுகின்றார் மணிவாச பெருமான். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நயம் பொருந்தியவர் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா அம்மா வந்து நினச்சி பார்த்து பால் கொடுப்பா, என்னத்தை நினச்சி கொடுப்பா, பின்னாடி பிள்ளை நம்மளை காப்பாற்றுவான் இல்லையா, அதை நினச்சி பார்த்து பால் கொடுப்பா அப்படின்னாரு. அதனால் சாமி தாய் ரொம்ப தாயை விட சாமி வசதி அப்படின்னு சொல்லலாமா? தாயினும் சாலப்பரிந்து அப்படின்னு ஒரு பாட்டில் வருகிறது. தாயினும் நல்ல தலைவர் என்று அடியார் தன்னடி போற்றி இசைப்பார்கள் என்று திருகோணமலை தேவாரம். தாயினும் நல்ல தலைவர் என்று அடியார் தன்னடி போற்றி இசைப்பார்கள்னார். ஏன் சார் சுவாமியை தாயை விட பெரியவர்னு சொல்கிறாங்க? அதுக்கு அர்த்தம் இருக்குது, ரொம்ப அழகான அர்த்தம் இருக்குது. அது என்னென்னா, நம்ம போற்றி பகருடையில் பார்க்கணும். அதுக்கு நம்முடைய அப்படி ஒரு சிந்தனை அடியேன் இது வரைக்கும் வேறு எந்த நூல்களையுமே பார்க்கல. போற்றி பஃறொடை என்று சொல்லக்கூடிய நம்முடைய சைவ சித்தாந்த சாஸ்திரத்தில் உமாய சிவாச்சாரியார் இறைவனுடைய கருணையை போற்றி போற்றி என்று போற்றி பகருடை வெண்பால பாடிக்கிட்டே வரார். அதில் ஒரு இடத்துல எனக்கு தாயை கொடுத்தாய் அல்லவா அப்படிங்கிறார். அதாவது தாயை விட ஏன் சுவாமி பெரியவன்னா, நமக்கு தாயை கொடுத்துருக்கான்ல நம்மளை பார்த்துக்கிறதுக்காக, அதனால அவன் பெரியவங்கிறார். ஏன் தாயை விட பெரியவன்? நம்மளை பார்த்துக்கிறத தாயின்னு ஒரு பொருளை கொடுத்துருக்கான் பாருங்க, அந்த கருணையை நினைத்து அவன் தாயை விட பெரியவன் அப்படின்னு சொல்லுகின்றார். ஏன்னா உலகத்து உயிர்கள் எல்லாம் ஆண் பெண் என்று இணைந்து தான் குழந்தைகள் உண்டாகிறது, சிறிய உயிரினங்கள் உண்டாகிறது. ஆனால் ஆணுக்கு பாருங்க இணை சேர்க்கையோட வேலை முடிஞ்சிருச்சு. பெண்ணுக்கு தான் அந்த பிள்ளைய அது தன் காலால் நடக்கிற வரைக்கும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வச்சிருக்கார் கடவுள். இப்போ நாம் மனித உயிரினங்களில் தந்தை ஒரு குடும்ப கட்டமைப்பில் சமூக வழங்கா நாம் வாழ்கின்றோம், அதனால் குடும்பமாக இருக்கிறோம். அந்த அந்த பாசம் நமக்கு இருக்குது, அதுபடியாக ஏற்படுத்திட்டாங்க. அதனால் தர்ப்பணத்திலே பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கும்பொழுது கூட தந்தைக்கு பிண்டம் வைக்கும்போது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எப்படின்னா, என்னுடைய நான் கருவிலே தங்குவதற்கு என்னுடைய தாயினுடைய வயிற்றுக்குள்ளே எவன் சுக்கிலத்தை விட்டானோ அவனுக்கு இந்த பிண்டம் என்று அர்த்தம் பண்ணுவதாக சொல்லுவாங்க. அப்போ தந்தைக்கு நேரடியாக இல்லையான்னா, தந்தை யார் என்று தாய் காட்டுகிறாளோ அவள் தான் தந்தை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு வியாக்கியானம் பண்ணுறாங்க. ஆனால் அர்த்தம் அப்படித்தான். தந்தைக்கு எப்படி பிண்டம்னா, என்னுடைய நாம் கருவில் தங்குவதற்கு என் தாயினுடைய வயிற்றுக்குள்ளே எவன் சுக்கிலத்தை விட்டானோ அவனுக்கு இந்த போகிறது என்று அப்பாவை தான் குறிக்குது அது. ஆனால் அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமான அர்த்தங்கள் அதில் இருக்குது. அப்போது தந்தைக்கு பொறுப்பு மனித உயிரினத்தில் இருக்குது. ஆனால் மற்ற ஏனைய உயிரினங்களில் பாருங்கள், ஏதோ கொஞ்சத்தில் இருக்கும். ஆனால் தா தாய்க்கு உள்ள பொறுப்பு தந்தைக்கு பெரும்பாலும் இருக்காது.
இவ தான் பிள்ளைக்கு தன்னுடைய உடம்புல இருந்து உணவு கொடுக்குறா. அதை பற்றி பேசுகிறார் நம்முடைய உமாசிவாச்சாரியார். குழந்தை பிறந்து வெளியில விழுந்த உடனே இவளுக்கு மனதில் ஒரு நேசம் உண்டாகுது பாருங்க அந்த பிள்ளை மேலே. அதை சொல்லுகிறார், சிந்தை உருக முளை உருகும் தீஞ்சுவை பால் நாரத. அந்த பிள்ளை அழுகிறத கேட்ட உடனே இவளுடைய சிந்தை உருகுமா, ஐயோ பிள்ளை அழுகிறதே என்ன, உடனே இவ முளையில பால் ஊறும் இவளுக்குங்கிறார். சிந்தை உருக முளை உருகும் தீஞ்சுவை பால் மடுத்து நேசம் வைத்த நெறி போற்றினார். அதை ஏன்னா தாய்ப்பாசம்னு ஒன்று இல்லைன்னு வச்சுங்களேன், உலகத்துல சிறிய உயிரினங்கள்லாம் எப்படி வாழும் சொல்லுங்க பார்ப்போம். கடவுள் எல்லா உயிரினங்களோடு கூட இருக்க முடியாது. ஆனா அவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா? அம்மா என்கின்ற வடிவத்துல கடவுள் ஒவ்வொரு உயிரினத்து கூட இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா அம்மாவுடைய மனதுக்குள்ள அந்த பிள்ளை மேல ஒரு பாசம் வச்சிருக்காரு பாருங்க. எதனாலையும் தீர்க்க முடியாத ஒரு பாசம், எதனாலையும் அதை ஈடுகட்ட முடியாத ஒரு பாச உணர்வு வைக்கிறார் பாருங்க. அது தந்தைக்கு கிடையாது, அது தாய்க்கு மட்டும்தான் வச்சிருக்காரு. ஏன்? இந்த குழந்தை, இந்த உயிர்கள் நம்முடைய திருவடி வந்து அடையணும், இது ஆணவ மலத்திலிருந்து நீங்கணும். ஆணவ மலத்தில் நீங்கணும்னா இது பிறவிக்கு போகணும். பிறவிக்கு போனதுன்னா சின்ன குழந்தையாக தான் பிறந்து வளரணும். சின்ன குழந்தையா பிறந்ததுன்னா பெத்து தூக்கி போட்டுடுச்சுன்னா, தூக்கி போட்டுட்டாங்கன்னா அது வளர முடியாது, இந்த உலகத்தில் உயிர்கள் தழைக்காது. அதனால அந்த குழந்தைங்க அது தானே தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்ளுகிற வரைக்கும் அதை சரியாக கொண்டு நிறுத்த வேண்டும் என்பதற்காக அந்த தாய் மனசுக்குள்ள ஒரு உணர்வை வச்சார் பார்த்தீங்களா, அதை போற்றி என்று சொல்கிறார். தாய் பாசத்தை போடுறோம் இவ்வளவு நாள் எல்லாரும். ஆனா தாய்க்கு மனசுக்குள்ள ஒரு நேசத்தை வச்சார் பாருங்க குழந்தைங்க மேல. எல்லா உயிரினங்களும், கோழியோ கொக்கோ நண்டோ நரியோ நாயோ பேயோ பிசாசோ எதுவாக இருந்தாலும் பேய்க்கு கூட தாய் பாசம் இருக்குங்கிறாங்க காரைக்கால் அம்மையார். கழுது தன் பிள்ளைக்கு காளி என்று பெயரிட்டு புழுதி உடைத்து முளை கொடுத்து போயின தாயினை வரவு காணாது அழுதுறங்கும் புறங்காட்டிலாடும் அப்பனிடம் திரு ஆலங்காடு என்று அம்மையார் எடுக்கிறாங்க. அங்க ஒரு தாய் பேய்க்கு கூட தாய் பாசம் காட்டுறாங்க காரைக்கால் அம்மையார். கழுது தன் பிள்ளைக்கு காளி என்று பெயரிட்டுன்னார். த கழுதுனா பேய், பேய் தன்னுடைய குழந்தைக்கு இப்போ காளின்னு பேர் வைக்கிது. ஏன்னா பேய்களுக்கு தெய்வம் காளிங்கிறதுனால குலதெய்வம் பேர் வைக்கிது. அது காளி என்று பெயரிட்டு புழுதி துடைத்து பிள்ளைய அதை பிணச்சாம்பல் எல்லாம் துடைச்சி விட்டுட்டு முளை கொடுத்து அ- விழுது நினைத்து விணங்கிட்டு நல்லா சாப்பாடு கொடுத்து உட்கார வச்சுட்டு போகுது. அது இப்போ தாயினை வரவு காணாது அழுதுறங்கும். இந்த பேய் பிள்ளை அம்மா இன்னும் வரலையே என்று சொல்லி அழுதுட்டு உட்கார்ந்துருக்கு. அதை பார்த்துட்டு அம்மையார் பதிவு பண்ணுறாங்க. இந்த அழுதுறங்கும் அது தூங்கிட்டு அம்மா வரல வரலையேன்னு பார்த்துட்டு அந்த பேய் பிள்ளை தூங்கிடுச்சு. அதை பார்த்து இப்போ ஏற்பட்ட காடுன்னு அம்மையார் பாடுறாங்க காரைக்கால் அம்மையார். அப்படி தாய், ஏன்னா பேயாக இருந்தால் கூட, ஏன்னா இன்றைக்கு இந்த உலகத்தில் பெற்ற பிள்ளையை கொள்ளுகிறவர்கள் இருக்கிறாளுங்க. அவெல்லாம் மனித விலங்கு இனத்தில் கூட சேர்க்க முடியாது அதெல்லாம், அந்த மாதிரிலாம் இருக்காளுங்க, விட்டுருங்க, அது எக்ஸப்ஷன்ஸ் அதெல்லாம். ஆனால் தாய் என்ற ஒரு தன்மையை நாமெல்லாம் தழை உயிர்கள் இந்த உலகத்தில் தழைக்கணும் என்பதற்காக தாய் மனதுக்குள்ள ஒரு பாசத்தை வச்சார் பாருங்க.
அதை போற்றுகிறார். நேசம் வைத்த நெறி போற்றி என்று. ஏன் இப்ப சாமியை ஏன் தாயினும் நல்ல தலைவர்னா, நாம வாழணுங்கிறதுக்காக தாய் பாசத்தை தாய் மனசுல வச்சாரு பாருங்க. அப்ப தாயை விட அவர் ரொம்ப நல்லவர் இல்லையா? தாயே அப்பாயின்ட் பண்ணவரே அவர் தானே. அப்ப நான் அவர் கூட இருந்து பார்க்கணும், அவர் தாய் என்கின்ற வடிவத்தில் என்று பார்த்துக்கிறார். அதனால தாயை விட தாயை அப்பாயின்ட் பண்ணவரே அவர் தாங்கும் பொழுது அப்போ அவர் எவ்வளவு பெரிய நல்லவர் என்று இதுக்கு அர்த்தம் பண்ண வேண்டும். தாயினும் நல்ல தலைவர் என்று அடியார் தன்னடி போற்று இசைப்பார்கள் என்று சொல்றார். அதே தான் இங்கேயும் சொல்லுகின்றார். மெய்த்தாயினும் இனியானை, தாயினும் இனியானை, தாயினும் நல்ல, அதான் வருது, தாயினும் நல்ல தலைவர் என்று அடியார்னு. அப்படி மெய்த்தாயினும் இனியானை என்று சுவாமி அவர் போற்றுவதாக இந்த பாட்டில் சொல்லுகிறார் நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள்.